திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர வளர்ச்சி குழும தலைவரும் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான பி கே சேகர்பாபு அவர்கள் ஏற்பாட்டில் ஓராண்டு முழுவதும் அன்னம் தரும் அமுத கரங்கள் என்ற தலைப்பில் தினமும் ஆயிரம் பொதுமக்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன்படி இன்று இருநூற்று பத்தாவது நாளாக சென்னை கிழக்கு மாவட்டம் எழும்பூர் தெற்கு பகுதி அறுபத்தி ஒன்று ஆ வட்டத்தில் தகவல் தொழில்நுட்ப அணி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் ஜே மொஹிந்தர் அமர்நாத் அவர்கள் தலைமையில் எழும்பூர் ரயில் நிலையம் அருகில் அன்னம் தரும் அமுத கரங்கள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் எழும்பூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் வி சுதாகர் அவர்கள், அறுபத்தி ஒன்று ஆ வட்டக்கழக செயலாளர் இ மொய்தீன், ஆர் பாபு என்கின்ற சந்திரசேகர், வி விஜயகுமார், பொறியாளரணி மாநில துணை செயலாளர் வே உமாகாந்த், பகுதி நிர்வாகிகள் எஸ் ரசூல், அன்னபூரணி, வெற்றி வீரன், ஜெயக்குமார் மற்றும் எம் முத்து, ஆர் தங்கசெல்வம், கிருஷ்ணன், ரஹிபுல்லா, புரசை சதீஷ்குமார், ஆர் கோபி, தனசேகர் என்கின்ற பாபு, எஸ் பாலு, எக்மோர் அமீர், செல்லா என்கின்ற செல்வகுமார், மாணவரணி வினோத் இந்தர்லால், அறுபத்தி ஓராவது வட்டக்கழக நிர்வாகிகள் M K Ravivarman, Sharmila, V Suresh, Selvaraj மற்றும் பேஞ்சோ என்கின்ற பன்னீர்செல்வம், மான் என்கின்ற சந்திரசேகர், ஆடல் அழகன், விஸ்வநாதன், பி செந்தில், ஜீவா, அஜித், விஜய், சஞ்சய், வசந்த், ஏழுமலை, கார்த்திக் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.